கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியில் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குடும்பத்தில் வந்து மன அமைதி இருக்கும். மற்றவங்களோட ஆதரவு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் கூட அதை விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் வந்து அது அப்புறம் தள்ளி போடுறதை விட்டுட்டு முக்கிய வேலைகளை வந்து எடுத்து இந்த வாரத்தில் முடிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தொழில் பண்ணுறவங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். உதவி தேவைப்படுற நேரத்தில் கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எப்போ எப்படி இருந்தாலும் முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமாக முடிவு எடுக்கணும். அது மாதிரி வந்து செலவு பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செலவு பண்ணணும் செலவு பண்ணணும். பணம் வரது நான் கொஞ்சம் கூடவும் இந்த வாரத்தில் கூடும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம் தெரியும். பழைய நோய்கள் எல்லாம் குறையும். ஆனால் வீண் கவலை, மனக்குழப்பம் அதெல்லாம் இருக்கலாம். அமைதியாக இருந்து நம்மளுடைய வேலை என்னவோ, இன்றைக்கி நமக்கு வேலை என்ன அதை மட்டும் செய்வோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் செய்கிறது நல்லது. பிரயாணம் பண்ணும்போது பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் படிப்பில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறை காமிச்சு படிக்கிறது நல்லது. விடாமுயற்சி இருந்தால் வெற்றி உறுதி. பொதுவாக வந்து இந்த வாரத்தில் திருமண சம்பந்தமான முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகலாம். ஆனால் அடுத்த வாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு பதினோரு முறை சுற்றிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டினா கிருஷ்ணரை வந்து வழிபடலாம், அதுவும் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நன்றி.